நெக்ஸ்ட் டேட் வந்தோன்னு சொல்லுங்க சார். கோர்ட்லேருந்து கம்யூனிகேட் ஆகணும். காப்பி காப்பி வந்துருச்சுன்னா அனுமதி வாங்கி போட்டு அவ்வளோதான். இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட சொல்லிடுறேன்.
ஆ ஆமாம், அதான் நீங்கள்
வரேன் சார். Thank you.
இன்றைய தினம் நான்காவது குற்றவியல் நீதிமன்றத்தில் டிஐஜி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் ஆஜராகி இருந்தார்கள். இன்றைய தினம் திரு சீமான் அவர்கள் தரப்பில் நாங்கள் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கிற்கு மறுப்பு தெரிவித்து அவருடைய அப்ஜெக்ஷனை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அப்ஜெக்ஷன் நேரடியாக வந்து சீமான் அவர்கள் வர வேண்டும் என்று விதிமுறை. ஆனால் அவர்கள் தரப்பில் வரவில்லை. அவர்கள் வழக்கறிஞர் தரப்பில் அந்த அப்ஜெக்ஷனை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த வாய்தா எட்டு அஞ்சு போடப்பட்டுள்ளது. அன்றைய தினம் இந்த அப்ஜெக்ஷனுக்கு விசாரணை நடைபெறும்.
அன்று சீமான் நேரில் ஆஜராகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா?
கண்டிப்பாக நேஜர் நேரில் ஆஜராகி அவர் தரப்பு விளக்கத்தை பதிவு செய்ய வேண்டும். நீதிமன்றத்தில் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கணம் நீதிமன்றம் பரிசீலனை செய்து பதிவு செய்து அடுத்த விசாரணைக்கான வாய்தா தேதி வழங்கப்படும்.
சார், இப்போ நிறைய ஹியரிங் வந்துருச்சு, ஒன்று ரெண்டு தான் ஆஜராகியிருக்காரு. ஒருவேளை சமாதான பேச்சுவார்த்தைக்கு எதுவும் ட்ரை பண்ணுறாரா, இல்லை அது மாதிரி சிக்னல் தெரியுதா?
இல்லை, நிறைய ஹியரிங் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. ஒன்று ரெண்டுக்குன்னு இல்லை, ஒன்றுக்கு தான் ஆஜராயிருக்கார். ஒரே ஒரு ஒரே ஒரு வாய்தாவுக்கு தான் அவர் ஆஜராயிருக்கார். அதுவும் ச க நீதிமன்றம் கடுமையாக நடந்து கொண்டதின் காரணமாக வேறு வழி இல்லாமல் அவர் நடந்து கொண்ட அந்த ஒரே ஒரு வாய்தாவுக்கு மட்டும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். இந்த வாய்தாவிலும் கண்டிப்பாக அவர் ஆஜராக வேண்டும். என்ன காரணத்திற்காக ஆஜராகாமல் உள்ளார் என்பது தெரியவில்லை. அதனால் சமாதான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது அது அந்த மாதிரியான ஒரு முன்னோட்டமோ அந்த மாதிரி ஒரு எதுவும் கிடையாது. எங்கள் தரப்பில் எதுவும் இல்லை.
இப்போ மீண்டும் ஒரு வழக்கு போட போகிற
நாங்கள் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் சந்திக்கிறது தான் எங்களுடைய
மேலும் ஒரு வழக்கு வழக்கு போடுறதா தாக்கல் பண்ணுறதா சொல்லியிருக்காரு டிஐஜி தாக்கல் பண்ணுறாரு.
மனப்பாறையில். இல்லை, டிஐஜி தாக்கல் பண்ணலை. அந்த வழக்கு வந்து நான் வந்து தனிப்பட்ட முறையில் எனது பெயரில் நானே புகார்தாரராக ஒரு வழக்கை பதிவு செய்தேன். அதாவது தந்தை பெரியார் சமூக நீதிக்காக போராடியவர், பெண்களுக்காக குரல் கொடுத்தவர், பெண்களுக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களை முன்னி முன்னின்று நடத்தி அவர்களுக்காக பல்வேறு ஆதரவு பெற்று அவருக்கு ஒரு வெற்றியை கண்டவர். அப்படிப்பட்ட பெண்களுக்காக போராடி வெற்றி கண்ட பெரியார் மீது ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று திரு சீமான் அவர்கள் ஊடகம் வாயிலாக நான் அவர் பேட்டியை பார்த்தேன். அக்கா மகள் அக்கா, தங்கை, தாய், மகள் போன்றவர்களிடம் உடல் சோர்வு ஏற்பட்டால் உடலுறவு வைத்து கொள்ளலாம் என்று தந்தை பெரியார் குறிப்பிட்டதாக அதில் அவர் பேட்டியளித்திருந்தார். அந்த பேட்டியை பார்த்தவுடன் இன்றைய தினம் கடந்த ஆட்சியிலும் சரி, தற்போது உள்ள ஆட்சியிலும் சரி, தொடர்ந்து தமிழகத்தில் பெரியாருடைய கொள்கையிலே தான் நடந்து கொண்டு உள்ளது. அரசு விதிமுறைகளாக இருந்தாலும், நம்மளுடைய தமிழ் மக்களாக இருந்தாலும், ஏன் நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும், பெரியார் என்று ஏற்றி கொடுத்த இந்த சுயமரியாதை என்கின்ற ஒரு காரணத்தில் தான் நாம் எல்லாம் பயணிக்கிறோம். அப்படிப்பட்ட பெரியார் எதையும் சொல்லாத ஒரு விஷயத்தை வேண்டுமென்றே திரித்து தன்னுடைய அரசியல் சுய லாபத்திற்காக அவர் அதை பயன்படுத்தியிருந்தார். நான் அன்றைய தினமே ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றைய தினமே மணப்பாறை காவல்துறையிடம் புகார் மனு கொடுத்தேன். அவர்கள் புகாரை விசாரித்து
பேசு பேசுங்க சார்.
விசாரி விசாரணை செய்து பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று எனக்கு புகார் மனு ரசீது கொடுத்தார்கள். தொடர்ந்து ஏழு முறை என்னை விசாரணை செய்தார்கள். ஆனால் எந்த விதமான என்னுடைய புகார் மீது மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன் காரணமாக ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மணப்பாறை குற்றவியல் நீதி நீதிமன்றம் முன்பாக நான் வழக்கு தாக்கல் செய்தேன். கடந்த தொடர்ந்து பல்வேறு வழக்கு வாய்தாக்கள் சென்றாலும் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி எங்கள் தரப்பு விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையை கருணையோடு கேட்டு பரிசீலனை செய்த நீதிமன்றம் இருபத்தி எட்டாம் தேதி நேற்றைய தினம் உத்தரவு பிறப்பித்தது. அதில் B N S S B N S three fifty one, three fifty six section six பெண்களை ஆபாசமாக ஆபாசத்தை தூண்டும் விதத்தில் பேசக்கூடிய இந்த மூன்று பிரிவுகளில் அவர் மீது வழக்கு உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இதுக்கும் டிஐஜிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த வழக்கு இருக்கும், அது என்னுடைய தனிப்பட்ட வழக்கு. நீங்கள் நான் இந்த பேட்டி இங்கே கொடுக்கக்கூடாது, நீங்கள் கேட்டதுனால அதை சொல்கிறேன் நான்.
இல்லை, இன்னைக்கு மாலை வந்து மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து டிஐஜி தாக்கல் செய்ய போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது.
அதாவதுங்க, அன்றைய தினம் திரு சீமான் அவர்கள் இந்த நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்தபோது எங்களுடைய கட்சிக்காரராகிய டிஐஜி திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்திருந்த நேரத்துடைய கார்களில் அதிகமாக இந்த வழக்கிற்கு சம்பந்தமில்லாத நபர்களை அழைத்து வந்து இங்கு அவருக்கு அவரை த்ரெட்டனிங் பண்ணக்கூடிய விடத்தில் என்னுடைய கட்சிக்காரர் காரை நிறுத்தியிருந்த இடத்தின் அருகில் சம்பந்தமில்லாத ஆட்கள் அவர்களுடைய கட்சி கொடியை கட்டி கொண்டு அந்த இடத்தில் நிறுத்திவிட்டு அவரை முன்னும் பின்னும் போவதும் வருவதுமாக நாம் தமிழர் கட்சி வாழ்க, சீமான் வாழ்க, ராம் ராமஜெயம் கேஸ் என்னாச்சு அப்படிங்கிற போகிற வார்த்தைகளை அவர்கள் பேசிவிட்டு சென்றார்கள். காவல்துறையில் உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும் அவர் அன்றைய தினம் மிகவும் கண்ணியத்தோடு நடந்து கொண்டு அதை என்ன செய்யலாம் என்று எங்களிடம் அவர் பேசியுள்ளார். அது சம்பந்தமாக நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம் என்று உள்ளோம். இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை, தொடங்க உள்ளோம்.
Thank you sir.
Thank you.